நாடு போக்குற போக்க பார்த்தா எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போகுதோ? எதுல எடுத்தாலும் ஒரே கலப்படம் தான். டீயை போட சொன்னா கலஞ்சி தண்ணி மாதிரி இருக்கு. பசும்பால்ல போட்டானோ எரும மாட்டு பால்ல போட்டானே தெரியல.
கரெக்டா சொன்னீங்க தம்பி.
சார் யாரு? இந்த ஏரியால நான் பார்த்ததே இல்லையா, புதுசா இருக்கு.
பக்கத்து ஊர் தான் தம்பி. இந்த ஊர்ல உள்ள பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க போறோம். பையனை பத்தி விசாரிச்சுட்டு போலான்ட்டு வந்தேன்.
யார் மகன்? இந்த ஊர்ல எனக்கு தெரியாத பையனே இல்லையே.
மாயாண்டி மகன் சுடல தெரியுமா?
ஓ, மாம்ச என்னைய பத்தி விசாரிக்க வந்திருக்காரா?
என்ன தம்பி, ஒரே யோசனையா இருக்கீங்க?
மாயாண்டி மகன் சுடலையா? பையன் தங்கமான பையன். நீங்க நம்பி பொண்ணை கொடுக்கலாம். எந்த கெட்ட பழக்கமே கிடையாது.
எல்லாம் ஓகே தான் தம்பி. வேலை எந்த வேலை பார்க்காரு?
வேலையா? வேலை என்ன வேலை பார்க்கான்னு சொல்லி வச்சிருக்காருன்னு தெரியல. சரி, பொதுவா ஒரு வேலையை சொல்லுவோம். நல்ல வேலை, கை நிறைய சம்பளம்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
டீ மாஸ்டர் தானே, டீக்கு காசு அடுத்துட்டு போகும்போது தாரேன். அந்த சிட்டில எழுதி வச்சுக்காங்க.